நாங்கள் வரலைங்க. நாங்கள் வந்து ஒரு கோரிக்கை வைக்கிறோங்க, துப்புரவு பணியாளர் ஒரு வேலையே கிடையாதுங்க. அவர் அங்கே மிஞ்சி எதுவும் பண்ண முடியாது, அவர் ஆளுங்கட்சிக்காரரு, அவர் என்ன சொன்னாலும் நாங்கள் கேட்டுட்டு தான் அங்கே போவேன் அப்படின்னு சொல்லி அதுக்கு வந்து ஆதித்தமிழர் பேர் அங்கே குரலை கொடுத்து அங்கே மிகப்பெரிய ஒரு போராட்டம் நடத்தின விளைவு. இந்த மாதிரி நிறைய சம்பவங்கள் அந்த நகராட்சி அலுவலகத்திலும் சரிங்க, இந்த துப்புரவு பணியாளர் நிறைய நடக்குது. இந்த துப்புரவு பணியாளர் மட்டும் ஒரே ஒரு நாள் தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லாம் ஒன்று சேர்ந்து ஒரே ஒரு நாள் மட்டும் வேலை நிறுத்தம், பொது வேலை நிறுத்தம் பண்ணாங்கன்னு கேட்கிறாரு, அது ஒரு வேலை சொல்லலாம். சென்ட்ரிங்க ஒரு வேலை செய்யறாரு, அது வேலைன்னு சொல்லலாம். ஆனா துப்புரவு பணியாளர் வேலைன்னு சொல்ல முடியாது. அப்பேற்பட்ட அந்த வேலையை வந்து இந்த மக்கள் வந்து இன்னைக்கு செஞ்சுட்டு இருக்காங்க. இன்னைக்கு வந்து திட்டமிட்டு இந்த அரசு வந்து அவர்கள் திணிக்கப்பட்டுள்ளது, இந்த வேலையை வந்து திணிக்கப்பட்டுள்ளது. இது மாதிரி என்பது ஒரு இழிவான பொருள், அப்படிதான் நம்ம வந்து நினைக்க வேண்டியதா இருக்குதுங்க. அருவாளை அடிச்சு போண்டா நேரம் சொல்லிடுவாங்களா? அருவா என்பது அது ஆதிக்க சொல். இன்னைக்கு அப்படிதானே சொல்றாங்க. அது போன்ற ஒரு இழிவான நிலையில இந்த மாதிரி மக்கள் வந்து வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. இங்க இருக்கிற துப்புரவு பணியாளர்கள் ஒரு அன்பான வேண்டுகோள் நான் வச்சுக்கிறேன். என்னோட அதாவது நீதிபதியாகவும் ஒரு மருத்துவராக பல்வேறு வேலைகள் இருக்குதுங்க, படிக்க வைங்க. தயவுசெய்து அடுத்த தலைமுறை வந்து துப்புரவு பண்ண தயவுசெய்து திணிக்காதீங்க. நீங்க படுற கஷ்டம் அடுத்த தலைமுறை இளைஞர்கள்.